Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். சாய் டிவி நேயர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதத்தினுடைய இருபத்தி மூணாம் நாள். இந்த நல்ல நாளிலே மணிவாசக பெருமான் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியினுடைய மூன்றாவது பாடலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் என்ற வரிகளோடு துவங்குகின்ற பாடல் இந்த பாடல்.
கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். ஓவின தாரகை ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனச்செறிகழல் தாளினை காட்டாய் தேவனன் செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய்.
யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய், யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. யாவரும் அறிவறியாய் எமக்களியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எழுந்து அருளாயே.
இப்பொழுது இந்த பாடலுடைய பொருள், உட்கருத்தாக இருக்கக்கூடிய விளக்கம் இவைகளை பற்றி நாம் சிறிது நேரம் சிந்திக்கலாம். இந்த பாடலுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, திருப்பெருந்துறையில் குடிகொண்டுள்ள சிவபெருமானே, சூரிய உதயத்தை அறிவிக்க குயில்களும் கோழிகளும் கூவிவிட்டன, குருகு பறவைகளும் கிரிச்சிடுகின்றன, சங்குகள் முழங்கும் ஒலி கேட்கிறது, நட்சத்திரங்கள் சூரிய ஒளியில் கலந்து அதனுடன் ஒன்றிவிட்டது போல நானும் மனதில் உன்னை மட்டுமே காண வேண்டும் என்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன். தேவர்களாலும் பிறர்களாலும் அறிய முடியாதவனே, எனக்கு எளிமையாக காட்சி தந்து அருளுபவனே, காட்சி தருபவனே, எனக்கு நீ உன் திருவடியை, உன்னுடைய அருட்திருவடியை காட்டு. எம்பெருமானே, உறக்கம் நீங்கி எழுந்து அருள்வாயாக, எழுந்து அருள்வாயாக. இந்த பாடலுடைய விளக்கம், இதனுடைய உட்கருத்து என்னன்னு பார்த்தோம்னா, ஆலயங்களில் சென்று ஆண்டவனை வழிபடுகின்ற பொழுது நாம் வந்து நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இறைவன்பாலை செலுத்தி வழிபடுபவர்கள் ஒரு சில பேர். ஒரு சில பேர் ஆலயங்களில் வந்து தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். அங்கே ஒரு கண்ணு இங்கே ஒரு கண்ணு வச்சுட்டு நாம் ஆண்டவனை முழுமையாக நம்முடைய மனதை செலுத்துவது, ஆண்டவன் மீது செலுத்துவது கிடையாது. சொல்லுவாங்க இல்லையா, அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை. இப்படி அங்க ஒரு கண்ணு இங்க ஒரு கண்ணு வச்சுக்கிட்டு ஆண்டவனை பிரார்த்திப்பது என்பது வழிபாடு முறையிலே சரியான ஒன்றாக இருக்காது. அப்படியே போய் கோயிலில் போய் தேவையில்லாத விஷயங்கள்லாம், உலக விஷயங்களை எல்லாம் அங்கே வந்து பேசுவாங்க, அங்கே போய் அலசுவாங்க உலக விஷயங்களை எல்லாம். இது வந்து நமக்கு எதுக்கு கோயிலுக்கு போனோமோ, எந்த நோக்கத்திற்காக கோயிலுக்கு போனோமோ அது நிறைவேறாமல் போய்விடும். நமக்கு நல்ல பலன்களை எல்லாம் தராது. கோயிலில் போய் என்ன செய்யணும்? எம்பெருமான் இறைவனுடைய திருநாமம் மட்டுமே சொல்ல வேண்டும். அவருடைய புகழை, அருட்தரத்தை பற்றி மட்டுமே பேச வேண்டும். நம்முடைய சைவ பணுவல்களாக, சைவ கருவூலமாக இருக்கின்ற பன்னிரு திருமுறை பதிகங்களை மட்டுமே நாம் கேட்க வேண்டும், நினைக்க வேண்டும், பாட வேண்டும். இப்படி அந்த நல்ல பக்தி மூலமாக, நல்ல வழிமுறைகள் மூலமாக முழுமையாக நம்முடைய மனதை ஆண்டவன் பாலை செலுத்தி அவருடைய அழகிய உருவத்தை, அழகிய திருமேனியை, அவருடைய அருட்திறத்தை, கருணை உள்ளத்தை மட்டுமே நினைத்து நம் மனதிலே இருத்தி வழிபட்டால் மட்டுமே முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்த்துகின்ற ஒரு உட்கருத்தாக இந்த பாடலிலே மணிவாசக பெருமான் சொல்லியிருக்கிறார். இந்த திருப்பள்ளி எழுச்சியின் பாடலின் தெளிவினைத்தான் பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்னை எம் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையானன் என்று அறியா ஒன்ன எம்மான ஏறி வந்த பிரானை என்ற ஏழாம் திருமுறை பதிகத்தில் சுந்தரரும் தெளிவாக பாடியுள்ளார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.